வடக்கில் முதலமைச்சர் தலைமையில் ஒரு நிர்வாகமும் ஆளுநர் தலைமையில் மற்றொரு நிர்வாகமும் காணப்படுவதனால் மக்களுக்கு சேவையாற்றுவதில் அதிகார பிரச்சினை காணப்படுவதாக tamil தேசிய கூட்டமைப்பு ஐநா உதவி செயலாளர் நாயகத்திடம் எடுத்துக் கூறியுள்ளது. இலங்கைக்கு விஜயம் மேற்கொண்டுள்ள ஐக்கிய நாடுகளின் அரசியல் விவகாரங்களுக்கு பொறுப்பான உதவி செயலாளர் நாயகம் ஒஸ்கார் பெர்னாண்டஸ் தரன்கோ உள்ளிட்ட குழுவினருடன் இன்று நடைபெற்ற இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தையின் போதே tamil தேசிய கூட்டமைப்பு இதனை தெரிவித்துள்ளது.
தொடர்ச்சியாக இன்று ஐநா அதிகாரியையும் அவரது குழுவினரையும் இன்றும் tamil தேசிய கூட்டமைப்பு சந்தித்து பேசியது. இதில் சித்திரை சம்பந்தன், வடமாகாண முதலமைச்சர் மற்றும் நான், நாங்கள் மூன்று பேரும் அதில் கலந்து கொண்டிருந்தோம். முக்கியமாக மூன்று விஷயங்கள். ஒன்று, யுத்தத்துக்கு பிற்பாடு மக்கள் முழுமையாக மீள குடியேற முடியாமல் இருக்கக்கூடிய நிலைமைகள், அது வடக்கு மாகாணத்திலும் சம்பூர் கிழக்கு மாகாணத்திலும் சம்பூரிலும் இருக்கக்கூடிய நிலைமைகள் பற்றி சொல்லப்பட்டது. இரண்டாவதாக அவர்களுடைய வாழ்வாதார பிரச்சனைகள், வடக்கு மாகாணத்தில் பிரத்யேகமாக யுத்தத்துக்கு பிற்பாடு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் பற்றி பேசப்பட்டது. ஆகவே வடக்கு மாகாணத்துக்கு பொறுத்தவரையில் ஒரு பிரத்யேகமான திட்டங்கள் தீட்டி அமுல்படுத்த வேணும், ஆனால் அதற்கான அதிகாரங்கள் இல்லாத ஒரு சூழ்நிலை இருக்கின்றது என்று சொல்லி சொன்னால் ஒரு சமாந்தரமான ஒரு நிர்வாகம், ஒன்று முதலமைச்சர் தலைமையில் ஒரு நிர்வாகமும் கவர்னர் மற்றும் சீஃப் செக்ரட்டரி தலைமையில் இன்னொரு நிர்வாகம் நடக்கின்ற ஒரு சூழ்நிலையில் எதனையும் சரியான முறையில் செய்ய முடியாமல் இருக்கின்ற ஒரு கருத்தும் வெளிப்படுத்தப்பட்டது. அதே போல அரசியல் தீர்வு திட்டம் பற்றியும் நாங்கள் இதுவரை காலமும் என்னென்ன முயற்சிகளை மேற்கொண்டோம், அந்த முயற்சிகளுக்கு என்ன குந்தகங்கள் ஏற்பட்டது, அரசாங்கம் எப்படி நடந்து கொண்டது போன்ற விஷயங்களும் தெளிவுபடுத்தப்பட்டது. அதை நாங்கள் நேற்று நாங்கள் பேசுகின்ற பொழுது இந்த இன பிரச்சனைக்கான ஒரு அரசியல் தீர்வு முக்கியம் என்று சொல்லி சொன்னால் அதற்கு முக்கியமாக ஒரு மூன்றாம் தரப்பு அனுசரணை வந்து தேவை என்பதை நாங்கள் நேற்று வலியுறுத்தியிருந்தோம்.